அனைவருக்கும் வணக்கம். ஆக்சுவலாக சித்தாளு நாகூர் ரூமி அப்படிங்கிறது ஒரு கதை. இந்த கதை ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு கதை. ஆக்சுவலாக சித்தாள்னாலே பாருங்கள், பொதுவாக வந்து சித்தாள் வேலைக்கு முஸ்லீம்ஸ் யாராவது போவாங்களா? லேடிஸ் யாராவது போய் பார்த்துருக்கீங்களா? பர்தா அணிஞ்சிட்டு கட்டட வேலை பார்த்துருக்கீங்களா? பார்த்ததே இல்லை. அதாவது ஷார்ட்கட்டாக வச்சுக்கணும். ஸோ அப்போ முஸ்லீம் பேர் தான் வரும். அந்த சித்தாள் அப்படின்னாலே முஸ்லீம் பேர் தான் வரும். அதான் நாகூர் ரூமி. இவங்க பேர் ஆக்சுவலாக முகமது தூபி அப்படிங்கிற இயற்பெயரை கொண்டதான் நாகூர் ரூமி. தஞ்சாவூர் இவங்க ஆக்சுவலாக தஞ்சாவூர், நல்லா தெரிஞ்சுக்காங்க. இவங்க கட்டட வேலைக்கு எந்த கோயிலுக்கு பார்க்குறாங்கன்னா தஞ்சை பெரிய கோயிலுக்காக பார்க்குறாங்க. இவங்களுக்கு சம்பளம் எவ்வளோன்னா 80 ரூபா. அதான் இவர் 80களில் கணையாழி இதழ் எழுதத் தொடங்கினார். இவர் சம்பளம் எவ்வளவு? 80 ரூபா. ஆக்சுவலாக ரொம்ப முக்கியமான விஷயம். எந்தெந்த நூல்களில் வேலை பார்க்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மீட்சி நூல்களில் வந்து இவங்களுடைய இதழ்கள் வந்து வெளியாகுது, படைப்புகள். ஸோ குங்குமம், குமுதம் இதெல்லாம் தெரிஞ்சதுதான். கொல்லிப்பாவைங்கிறது மட்டும் புதுசாக இருக்குது. இலக்கிய வெளிவட்டம் கூட ஈஸி, புதிய பார்வை விட்டுருங்க. சுபமங்களா, மீட்சி, கொல்லிப்பாவை இந்த இதழ்கள்லாம் வெளியே வருது. அடுத்து நதியின் கால்கள், ஏழாவது சுவை, சொல்லாத சொல். இது எப்படி சரி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, கட்டட வேலைக்கு போகிறாங்க பார்த்தீங்களா, அவங்க கால் வந்து உண்மையாக ஈரமாகவே இருக்கும். அந்த சிமெண்ட்டு, அந்த தண்ணி, அந்த நதியின் கால். ஏழாவது சுவைனா கட்டட வேலை போகிறவங்களுக்கு எப்பயுமே வீக்லி வீக்லி அந்த சண்டே அன்னைக்கு நான்வெஜ் எடுத்து போடுவாங்க. ஸோ அதான் ஏழாவது சுவை. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா சொல்லாத சொல். பொதுவாக பார்த்திங்கன்னா கட்டட வேலைக்கு போகிறவங்கள சொல்லாத சொல் இல்லை, சத்தம் போட்டுக்கிட்டே இருப்பாங்க. மேஸ்திரி சத்தம் போடுவார், வீட்டு ஓனர் சத்தம் போடுவார், எல்லோரும் சத்தம் போடுவாங்க. பாவம் திட்டு வாங்கிட்டே அவ்வளோ வேலை பார்க்கணும். அடுத்து கப்பலுக்கு போன மச்சான். இவங்க ஏன் முஸ்லீம்காரவங்க ஏன் இப்படி வேலைக்கு வந்தாங்க சார் அப்படின்னா, கப்பலுக்கு போன மச்சான் திரும்பி வரல, வேறு வழி இல்லை, யார் இல்லைங்கிறக்காக தான் இவங்க அங்கே வேலை பார்த்துட்ருக்காங்க. அவ்வளோதான். இந்த ஷார்ட்கட்லேயே எல்லாமே முடிஞ்சிடும். அடுத்து தேம்பாவணி. தேம்பாவணினா வீரமாமுனிவருடைய முக்கியமான ஒரு இது. ஆக்சுவலாக இயேசுநாதர் வர்றதுக்கு முன்னாடியே, அதாவது கிறிஸ்துவிற்கு முன் தோன்றியவர் திருமுழுக்கு யோவான். திருமுழுக்கு யோவான் அவங்களும் அவங்க அம்மாவும் யார்? திருமுழுக்கு யோவான். திருமுழுக்கு யோவான். இவர் அருளப்பன் அப்படின்னு சொல்லி அழைக்கலாம். உண்மையாகவே கிறிஸ்துவின் வருகையை அறிவித்த முன்னோடி அப்படின்னு சொல்லலாம். வீரமாமுனிவர் தன்னுடைய காப்பியத்தில் கருணையன் அப்படிங்கிற பேர் வச்சுருக்காங்க. அவங்க அம்மா பேர் வந்து எலிசபெத் அம்மையாருடன் ஒரு காட்டுக்குள்ளே வாழ்கிறாங்க. ஸோ அதுதான் இதுக்கான ஒரு விஷயமே. அப்போ பேர் 3 பேர் பாருங்கள், அருளப்பன், கருணையன், திருமுழுக்கு யோவான். ஸோ இதில் என்ன கேட்பாங்கன்னா, வீரமாமுனிவர் தன்னுடைய காப்பியத்தில் என்னன்னு பேர் வச்சுருக்காரு, அருளப்பனான்னு கேட்பாங்க. அதில் வந்து நம்ம கரெக்டாக அடிக்கணும், கருணையன் அப்படின்னு சொல்லி கரெக்டாக அடிக்கணும், அவ்வளோதான். இதில் வந்து பாடல் வரியெல்லாம் ஒரு விஷயம் இல்லை, பின்னாடி இருக்கிற பின்னாடி இருக்கிற ஒரு முக்கியமான விஷயம் அவ்வளோதான். இஸ்மத் சன்னியாசி, அதாவது தூய துறவி யாருன்னா வீரமாமுனிவர் வந்து திருச்சியான சந்தா சாஹிப்பை சந்திச்சு உருது மொழியில் பேசணுங்கிறதுக்காக 2 மாதத்தில் அந்த ஒரு மொழியை கற்றுக்கிட்டார். அதை பார்த்து வியந்து போன அவர் உண்மையாகவே இஸ்மத் சன்னியாசி அப்படிங்கிற பட்டத்தை வீரமாமுனிவர் கொடுக்குறாரு. அதாவது பாரசீக மொழியில் என்ன சொல்லுவாங்கன்னா தூய துறவி. அவ்வளோ என்னப்பா 2 மாதத்தில் எப்படி இருக்கியப்பா அப்படிங்கிற அளவுக்கு. ஸோ அதான் தேம்பாவணி எழுதுவனர். வாடாத மாலை, தேன் போன்ற மாலை, இப்படிங்கிற எந்த மாதிரி வேணால் வச்சுக்கலாம். பிரித்தோம்னா இந்த மாதிரி வரும் அப்படிங்கிறது. கிறிஸ்துவின் வளர்ப்பு தந்தையாக சூசையப்பர் என்னும் யோசேப்பினை, அதை வளன்னு சொல்லுவாங்க, தமிழில் வளன் அப்படின்னு சொல்லுவாங்க. பாட்டோட்டு தலைவனாக கொண்டு பாடப்பட்ட நூல் தான் இது. காப்பி வந்து 3 காண்டம் 31 படலம் 3615 பாடல்கள். அந்த நம்பர் வந்து பார்த்திங்கன்னா 3 36 36 15 அப்படி வரிசையாக அடுக்கடுக்காக வரும். 17ஆம் நூற்றாண்டில் படைக்கப்பட்டதான் கான்ஸ்டான்டின் ஜோசப் பெஸ்கி இயற்பெயர் வீரமாமுனிவருடையது. ஸோ சதுரகராதி, தொன்னூல் விளக்கம், சிற்றிலை இயக்கம், மொழிபெயர்ப்பு நூல்கள், பரமார்த்த குரு கதை இதெல்லாம் எழுதியிருக்காரு. உண்மையாகவே ஒரு சூப்பர் நூல் தேம்பாவணி அப்படிங்கிறது ஒரு அன்பான ஒரு நூல். ஒருவன் இருக்கிறான் கு அழகிரி சாமி அப்படிங்கிறது இது ஒரு பெரிய கதை. இந்த கதையை நீங்கள் உரைநடை கதையை லைட்டாக ரீட் பண்ணாலே போதும். அதில் அழகிரிசாமி அப்படிங்கிறவர் யார் அப்படின்னா, ஒருவன் இருக்கிறான் அப்படின்னா மதுரையில் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் தான் இருக்கார் அழகிரிங்கிறவர். அதனால் ஒருவன் இருக்கிறான் அப்படிங்கிற கதைனால அழகிரிசாமி தான். அழகிரிசாமிங்கிறது கவர்மெண்ட் வேலையை உதறிட்டு எழுத்து பணிக்காக மேற்கொண்டவர். நல்லா நகைச்சுவையாக சோகமாக நல்லா கதை எழுதக்கூடியவர். கரிசல் எழுத்தாளர் வரிசையில் மூத்தவர்னே சொல்லலாம். ரொம்ப ரொம்ப முக்கியம். கரிசல் எழுத்தாளரும் மூத்தவர்னு சொல்லலாம். ஸோ அது மாதிரி தான் இங்கே பார்த்தீங்கன்னா கருணாநிதியோட சன்ஸ் பார்த்தீங்கன்னா ஸ்டாலின் ஒரு பக்கம் இருந்தாலும் அழகிரி தானே மூத்தவர் அப்படிங்கிற மாதிரி அவர் எடுத்துக்கலாம். கி ராவாவுக்கு இவர் எழுதிய கடிதங்கள் இலக்கியத்தரம் வாய்ந்தவை. அதான் கி ராவுக்கு எழுதிய கடிதங்கள் இலக்கியத்தரம் வாய்ந்தவை. மலேசியாவில் இருந்தபோது அங்குள்ள படைப்பாளர்களுக்கு பிக்கஸ்ட்டாக பயிற்சி கொடுத்துருந்துருக்காரு. இதுதான் அழகிரி சாமியின் சிறுகதைகள். அதான் ஒருவன் இருக்கிறான், அவர் மதுரையில் இருக்கிறார், கலைஞருடைய மூத்த மகன் அழகிரி அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுட்டா ரொம்ப easy. So thank you to all. தமிழை பொறுத்தளவுக்கு இது முடிஞ்சு. இந்த கதையை மட்டும் நல்லா ரீட் பண்ணிக்காங்க. ஸோ மிச்ச சப்ஜெக்ட் நாளைக்கு பார்ப்போம். So time is very very over, 2:30 ஆயிடுச்சு. ஸோ மிச்சத்தை நாளைக்கு பார்ப்போம். வாய்ஸ் ரொம்ப டல்லாக இருக்குது, அதனால தான். Thank you to all, thank you.